தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கரூரில் மாவட்ட காங்கிரஸ் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்ட செயலாளர் சேகர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் பேங்க் சுப்பிரமணி தலைமை வகித்தனர். மாவட்ட தலைவர் சின்னசாமி கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. ஆனால் கரூர் மாவட்டத்தில் உள்ள ஏழு மாவட்ட செயலாளர்களும் பங்கேற்றனர். லோக்சபா தேர்தலில் கரூர் தொகுதியில் எம்பி ஜோதிமணிக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றினர். ஒரு எம்பி என்ற முறையில் Jothimani கரூர் தொகுதி வளர்ச்சிக்கு சரிவர பணியாற்றவில்லை. சொந்த கட்சியினருடன் சரியான அணுகுமுறையை அவர் கடைபிடிக்கவில்லை எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இன்று கரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் நண்பர் திரு சேகர் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே நான்கு ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதிலே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே கரூர் தொகுதியை காங்கிரசுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழக தலைமையையும் அகில இந்திய தலைமையையும் இக்கூட்டம் கேட்டுக்கொண்டது. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வி Jothimani அவர்கள் சரிவர செயல்படாத காரணத்தினால் இந்த முறை அவருக்கு சீட்டு வழங்கக்கூடாது என்று கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்து இந்த தொகுதிக்கு அறிமுகமான இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபரை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் பரிந்துரைத்திருக்கின்றார்கள் நம்முடைய அகில இந்திய தலைமைக்கும் தமிழ்நாடு தலைமைக்கும். அடுத்து இந்தியா கூட்டணியினுடைய முழு வெற்றிக்கு அனைவரும் பாடுபடுவது என்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல இந்த மாத கடைசியில் சென்னை வருகின்ற நம்முடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. செல்வி Jothimani அவர்கள் தமிழக தலைவர்களிட தலைமையிடத்திலும் நிர்வாகிகளிடத்திலும் மோதல் போக்கை கடைபிடித்து கட்சிக்கு களங்கம் உண்டாக்கி கொண்டிருப்பதை இக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது.
ஏற்கனவே விதமான குற்றச்சாட்டு வந்து மேலிடத்துல எதுவும் சொல்லியிருக்கீங்களா?
அது குற்றச்சாட்டு என்பது இங்கே நடைபெற்ற சம்பவங்கள் எல்லாம் அவர்களுக்கு அப்பப்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கரூருக்கு வந்து எப்படி காங்கிரஸ் சொல்லியிருந்தாங்கன்னா?
கரூருக்கு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன முடிவெடுப்பார்கள் என்று தெரியவில்லை. இருப்பினும் எங்களுடைய கோரிக்கை காங்கிரசுக்கு வர வேண்டும், அது Jothimani க்கு கொடுக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த கருத்தும்.